உலக அரசியல் பேசுற அளவுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய உலக்கை எல்லாம் கிடையாது. குட்டி உலக்கை தான், பாக்கெட் உலக்கைன்னு வச்சுக்கலாம். கலைஞர் பாலிசி தான், என் உயரம் எனக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம ஒசரத்துக்கு ஏத்தாப்புல ஒரு உலக அறிவு இருக்கும் இல்லையா? அந்த அறிவு அடிக்கடி நம்மளை போட்டு உலுக்கிக்கிட்டே இருக்கும். ஆனா இப்ப உழுக்குனது அறிவே இல்லைன்னாலும் உழுக்கிற அளவுக்கு அமெரிக்க அதிபர் ஆக்கி விட்டார். நம்ம ஐயா மோடி அவரு இந்தியாவை நம்பர் 1 இடத்துக்கு கொண்டு வர்றதா உழைக்கிறாரா இல்லையான்றது தெரியாது. ஆனா அவரை விட அதிகமா இன்னொருத்தர் உழைக்கிறாருன்றது மட்டும் தெரியும். அவர் தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இந்தியாவை நம்பர் 1 இடத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி முட்டி மோதி இப்போ 1வது இடத்துல கொண்டாந்து வச்சிருக்காரு. அதாவது நம்ம நாட்டு பொருள் ஏதாச்சும் அங்கே போச்சுன்னா அதிகமா நம்பர் 1 இடத்துல வரி கட்டுற இடத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு நாடு, அதாவது ஒன் ஆஃப் the நாடு நம்ம தான். அதே நேரத்தில் ஐயா இங்க பேசி ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி நல்லா பேசிக்கிட்டாங்க. நண்பன்டா, எங்க நட்பை பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும், நான் என்ன சொன்னாலும் என் நண்பன் கேட்பான், அந்த அளவுக்கு நான் வந்து உலக நாடுகளோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறேன். ஐயா பேரை கேட்டா உலக நாடுகள்ல அப்படியே வந்து நெஞ்சு பொங்கி கண்ணுல தண்ணி வந்துடும், அதாவது ஆனந்த கண்ணீர். அந்த அளவுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது அவங்களா சொன்னது, நம்ம எதுவுமே சொல்ல கிடையாது. அவங்ககிட்ட இதுக்கு முன்னாடி கேட்டீங்கன்னா கதை கதையா எடுத்து விடுவாங்க. ஆனா இப்பதான் உண்மையிலே கேட்க தோணுது, உங்க நட்பை யூஸ் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே சார். இப்ப அதிபர் ட்ரம்ப் இந்த 2000 4000 8000ன்னு சொல்லிட்டு போவாங்கல்ல, பிம்பிலிக்கா பிலாப்பின்ட்டு, அந்த மாதிரி பிலாப்பியை தூக்கி கொண்டாந்து ஐயா மோடி கையில கொடுக்க பாக்குறான். ஐயா மோடி கையில கொடுக்கறது நம்ம எல்லார் கையில கொடுக்க, தனித்தனியா நமக்கெல்லாம் கொடுக்க முடியாது இல்லையா? அதனால ஐயா மோடி கையில கொடுக்க பாக்குறாங்க. இப்ப அமெரிக்க அதிபரோட அடிமையாயிட்டாரா நம்ம ஐயா? நான் கேட்கல, எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. எல்லாரும் இந்த மாதிரிதான் ஐயாவை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது எப்படி பாஜகவுக்கு ஐயா பழனிசாமியோ அந்த மாதிரி ட்ரம்ப்புக்கு ஐயா மோடி. எதையுமே பேச மாட்டாப்புல, என்ன பேசினாலும் இடி விழுந்த மாதிரி பேசாம இருப்பாப்புல அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவை நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் சில இடங்கள்ல ஐயா வந்து பயங்கரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அங்க அமெரிக்காவுக்கு ஐயா மோடி ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்காரு. அது உள்ள போய் பார்த்தோம்னா இந்த சுந்தரராஜன் காமெடி மாதிரி தான், அதுல ஒண்ணும் இல்லை கிழிச்சு போட்டு அதே மாதிரிதான் சார் இருக்குது. இப்ப இந்த அளவுக்கு பழி வாங்குற அளவுக்கு, இவ்வளவு மோசமா பழி வாங்குற அளவுக்கு ஐயா மோடி ட்ரம்ப்புக்கு என்னதான் பண்ணாரு பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. ஐயா ட்ரம்ப் 4 நாளைக்கு முன்னாடி 25%னாரு. திடீர்னு நேற்றுக்கு நைட்டு 50% போறேன்னாரு. ஆனா இதுவும் இன்னும் வந்து இதோட நிக்காது, இது இன்னும் கொஞ்சம் போனாலும் போகும். அதாவது 75 100% போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கு ட்ரம்ப் சொல்றதுக்கு ஒரே ஒரு காரணம், பிடிக்கல பிடிக்கல இந்தியா ரஷ்யா கூட பிசினஸ் பண்றது எங்களுக்கு பிடிக்கல. இந்தியா ரஷ்யா கூட ஏகப்பட்ட பிசினஸ் பண்ணுது. இது நம்மளாம் கச்சா எண்ணெய் மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்கோம். கச்சா எண்ணெயை தாண்டி இன்னும் நிறைய பிசினஸ் இராணுவ தளவாடங்களை ரஷ்யா கூட. இப்போ பிரம்மோஸ் போச்சு. அந்த பிரம்மோஸ் நமக்கு ரஷ்யாவுக்கு இடையில இருந்தா அந்த கூட்டுதுதான். இந்த மாதிரி ஏகப்பட்ட இது ஓடிட்டு இருக்கு. ரஷ்யா கூட வந்து அமெரிக்கா வந்து பிசினஸ் பண்ணலையான்னு கேட்டீங்கன்னா நிறைய உண்டு. அவங்களும் நமக்கு சளைச்சவங்கெல்லாம் கிடையாது. இந்த பக்கம் ரஷ்யாவை காரணம் காட்டி நம்மளை அடி அடி அடிச்சாலும் அந்த பக்கம் ரஷ்யா கூட அவங்க வழக்கம் போல பண்ற அந்த பிசினஸை பண்ணிட்டு தான் இருக்காங்க. கச்சா எண்ணெயை அவங்களோட பிரச்சனை என்னன்னா, கச்சா எண்ணெயை ரஷ்யா வந்து வாங்கி, ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வாங்கி வெளிநாடுகளுக்கு நம்ம வந்து நிறைய விலைக்கு விற்கிறோம். ஏதோ ஒட்டுமொத்த இந்தியாவும் அதை ஷேர் பண்ணிக்கிற மாதிரி தான் பேசிக்கிறாங்க. அது ஒரே ஒரு ஆளு காரணம் உண்டு. அந்த கச்சா எண்ணெய் பிசினஸ் ரஷ்யா கூட இந்தியா பண்றதுக்கு ஒரே ஒரு காரணம் நம்ம ஐயா அம்பானி. அவர் குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக பேலன்ஸ் இருக்க 139 கோடியே சம்திங் குடும்பம் எல்லாத்தையும் அவர் தூக்கி கொண்டு அங்கே வச்சுட்டாப்புல, ரஷ்யால வச்சு. அதான் உண்மையும் கூட. இப்ப கச்சா எண்ணெயினால இங்க ரஷ்யாட்ட வாங்கி விலை கம்மியா இருக்கிறதுல வேர்ல்டு அந்த இது அதுல இருக்கிறத காட்டிலும் கம்மியான விலைக்கு தான் கச்சா எண்ணெயை நம்ம வாங்குறோம். ஆனா நாம கம்மியா பெட்ரோல் போடுறோமா? ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு எவ்வளவு போடுறோம்? இல்ல, அதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணுமே இல்லையா? இப்ப ஐயா மோடி வீரவசனம் பேசுறாப்புல, விவசாயிகளுக்கு ஒண்ணுன்னா நான் விட மாட்டேன். அதான் அந்த பதிலடி கொடுக்கறது என்ன அப்படின்னா, அமெரிக்கா மரபணு மாற்றம் கொண்ட அந்த விதையெல்லாம் கொண்டாந்து கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா அதோட பால் வியாபாரத்தை இந்தியாவில கொண்டு வரணும்னு சொல்லி அனுமதி ரொம்ப என்னைய போட்டு நெருக்கடி பண்ணிட்டு இருந்துச்சு. இப்படி ஒரு விஷயத்த இவங்க இது வரைக்கும் எப்ப வந்து நம்ம கிட்ட சொன்னாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு விஷயம் வெளியில கசிஞ்சிச்சான்னு தெரியல. இந்த ஆபரேஷன் மகாதேவ் மாதிரி இதையும் ரொம்ப ரகசியமாவே கடைசி வரைக்கும் லாஸ்ட் மினிட்ல சொல்றாரு. அதையெல்லாம் வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம். அதனால அமெரிக்கா வந்து நம்மளை போட்டு பாடாப்படுத்துது. எந்த காரணத்தை முதற்கொண்டும் என் நாட்டில் இருக்க விவசாயிகளை கஷ்டப்படுறதுக்கு நான் விட மாட்டேன். சிரிக்காம கேளுங்க இதையெல்லாம், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சிரிச்சு விட்டேன்னா அப்புறம் ஐயா பேசுறதுக்கு ஒரு அர்த்தமே இல்லாம போயிடும். ஐயா இந்தியாவில இருக்க விவசாயிகளை அந்த அளவுக்கு கட்டி காப்பாத்துறாரு.
இந்திய விவசாயிகள் மேல ஏதாச்சும் ஒரு சின்ன இரும்பை விடுங்க, துரும்பு விழுந்தாலுமே ஐயா துடிச்சு போயிடுவார். அந்த அளவுக்கு ஐயா விவசாயிகள் நலன்ல அவ்வளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்து விவசாயிகள் வந்து பார்க்க வந்தாங்கன்னா அப்பாயின்மெண்ட்டே வாங்க வேண்டாம், அவர் கதவு எந்நேரமும் ஓப்பன்லயே இருக்கும். விவசாயிகளை ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 100-150 விவசாயியை பார்க்காம ஐயா தூங்கவே மாட்டார்னு வைங்கல. இது அப்படித்தாப்பா பேசுறாங்க. இதெல்லாம் நம்ம பேசணும்னா நம்மளை கெட்டவங்க. ஒரு ப்ரொட்டஸ்ட் இந்தியாவில் நடந்துச்சு தெரியுமா? ஒரு ப்ரொட்டஸ்ட் இந்தியாவில் நடந்தது, விவசாயிகள் மட்டுமே ஆர்கனைஸ் பண்ண ஒரு ப்ரொட்டஸ்ட். இவங்க யாருமே என் எல்லைக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இராணுவத்தை இறக்கி சுத்தி கோட்டையா கட்டி நடுவுல பாதுகாப்பா உட்கார்ந்துகிட்ட ஒரு தலைவர் எனக்கு தெரியும். கடைசி வரைக்கும் பார்க்கவே மாட்டேன் இவங்கள. அவங்களோட கோரிக்கை ரொம்ப சிம்பிள், நியாயமான விலையை போட்டு கொடுங்கடான்னு கேட்டாங்க. ஒரு குறைஞ்சபட்ச விலையை ஃபிக்ஸ் பண்ணுங்கடான்னு கேட்டாங்க, அவ்வளவுதான். அவங்க வேற எதுவும் கார்பரேட் எல்லாம் உள்ள வரக்கூடாது, அந்த இதெல்லாம் அட்லீஸ்ட் இந்த போராட்டம் நடக்கிறப்பயாச்சும் அதை சொல்லியிருக்கலாம். நான் எவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியில உங்களை எல்லாம் நான் காப்பாத்திட்டு இருக்கேன், என்னைய போயிட்டு இப்படி வந்து கெட்டவன் சொல்லி பேசிட்டு இருக்கீங்களே சொல்லியிருந்தா அன்னைக்கு ஐயா வந்து தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க, நமக்காக எவ்வளவு தூரம் ஐயா பாடுபடுறாரு. ஸோ இப்போ அதையெல்லாம் வந்து சொல்ற, அதைத்தான் பதிலடின்றாங்க. அது ஏற்கனவே முடிச்சாச்சு. ஆக்சுவலி இது முடிஞ்ச விஷயத்துக்கு அவர் ட்ரம்ப் கொண்டாந்து கொடுத்தது, ட்ரம்ப் கொண்டாந்து கொடுத்தது வெறும் பிஸ்னஸ் மட்டுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையா? ஏன்னா அவர் சொல்றாரு இந்தியா நிறைய எங்ககிட்ட இருந்து எடுத்துக்குது, ஆனா இந்தியாகிட்டேருந்து நாங்க வாங்கிக்கிறது ரொம்ப கொஞ்சமா தான் இருக்குது. அவங்க எங்ககிட்ட இருந்து வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணவே மாட்டேன்றாங்க. முதல்ல உங்ககிட்ட பிஸ்னஸ் பண்றதுக்கு என்ன இருக்கு? நீ ஏதாச்சும் பண்ணி, இல்ல இல்ல அதான் ரஷ்யாட்ட நீ இவ்வளவு வாங்காத, உனக்கு நான் ரஷ்யாவுக்கு ஈக்குவலா வந்து நான் உனக்கு குரூட் ஆயில் தர்றேன், நீ வாங்கிக்க. ரஷ்யாட்ட நீ ராணுவ தளவாடம் வாங்காத, ரஷ்யாவுக்கு ஈக்குவலா நான் உனக்கு இன்னொரு ராணுவ தளம் தர்றேன், நீ என் கூட அதுதான் என் பிஸ்னஸ். எங்க எது கிடைக்குதோ அதுக்கு ஏத்தாப்புல போய் வாங்கிக்கிறதா. இவ்வளவு பேசுறீல்ல, ரஷ்யா கூட நீ எதுக்கு பிசினஸ் பண்ற? யுரேனியம் கொடுக்குறாங்க, வெள்ளாடியம் கொடுக்குறாங்க, ஃபெர்டிலைசர் எடுக்கிறாங்க, இது எல்லாத்தையுமே ரஷ்யா கிட்ட இருந்து மட்டும்தான் அவங்க வாங்குறாங்க. வருஷா வருஷம் ரஷ்யாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி வைக்கணும் அமெரிக்கா. இப்ப நம்மளை பேசுறாங்களே ரஷ்யா கூட இவங்க பிசினஸ் பண்றது பிடிக்கலன்ட்டு. ஏன்னா அவங்களால அந்த பிசினஸை பண்ண முடியல. முதல் விஷயம் பண்ண ஆரம்பிச்சிருந்தா அவங்க நேரடியா ஒரு டீலை போட்டிருப்பாங்க. ஆனா இப்ப அமெரிக்காவை எத்தனால நம்ம நமஸ்தே ட்ரம்ப் நடத்தினா அங்க ஹவுடி மோடி நடத்துனாங்க. அந்த அளவுக்கு பயங்கர இறுக்கமா இருந்த அவங்க நட்பு எங்க விலக ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த எலெக்ஷன் நடந்ததுல இருந்து. அந்த எலெக்ஷன் நடந்தப்ப ஐயா மோடி மறைமுகமா ட்ரம்ப்பை வந்து டம்ப் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருந்திருக்காப்புல. ஆனா அவர் கட்ட நேரம் அந்த அந்த ராசி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அங்கே அவர் வந்து மறுபடியும் வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. ஆனா உண்மையிலே ட்ரம்ப் ரொம்ப எதிர்பார்த்தாப்புல, ரொம்ப எதிர்பார்த்தாரு ஐயா மோடி வருவாருன்ட்டு. கடைசி வரைக்கும் சப்போர்ட்டுக்கு ஐயா மோடி போகவே இல்லை. அது ஒரு பெரிய பர்சனல் ஈகோ உள்ள உண்மையும் அதுதான். பர்சனலா உள்ளுக்குள்ள பயங்கரமா அட்டாக் ஆயிடுச்சு ஐயா மோடி. அது இல்லாம இப்ப அதான் ஒரு நண்பன் ஒரு உரிமை, அந்த உரிமையில நான் சொல்லிட்டேன்ப்பா, இந்த போரை நான் தான் நிப்பாட்டினேன். அவர் தானே சொன்னாரு, இந்த போரை நான் தான் நிப்பாட்டினேன், எனக்கு ஒரு நோபல் பரிசு வாங்குறதுக்காக ஒரு மனுஷன் ஒரு பொய் சொல்லிட்டாப்புல, அதுக்காக இந்த மனுஷனை இப்படியா போட்டு நோகடிப்பீங்க? ஆனா அந்த இடத்துலையும் கூட உண்மையில ஐயா மோடியுடைய அந்த நட்பு பாராட்டணும். எந்த இடத்துலையும் ட்ரம்ப் சொன்னது பொய், ட்ரம்ப் சொன்ன மாதிரிலாம் நான் போற நிப்பாட்டல, ட்ரம்ப்ன்ற வார்த்தையே ஐயா வாயிலிருந்து இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அதையே எத்தனையோ முறையில எவ்வளவோ மாடுலேஷன்ல கேட்டும் பார்த்துட்டாங்க, ஒண்ணு இங்க ஒர்க் அவுட் ஆகுற மாதிரி தெரியல. அதை ஏன் ஐயா சொல்ல மாட்டேன்? உண்மைதானே. இப்பயும் சொல்றேன், ஐயா மோடி மேல எங்களுக்கு பரிபூர்ண நம்பிக்கை இருக்கு. ஐயா வேற எதுவுமே சொல்ல வேண்டாம், ஒரே ஒரு வார்த்தை, ட்ரம்ப்புக்கு இதுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. ஒரு வார்த்தையை சொல்லிட்டா முடிஞ்சுச்சு. ஆனா சொல்லாத போதே இந்த, அதாவது அவர் சொல்றதை அக்செப்ட் பண்ணாத போதே இந்த அடி அடிக்கிறான். இப்ப என்ன ஒரு எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு பயம்னா, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த பக்கம் எதுவுமே இறங்க முடியாது. உள்ள விட ஒட்டு மொத்த எக்கானமியும் இங்க உள்ள ஒரு பார்மா கம்பெனிக்காரர் போன் போட்டு பேசியிருக்காப்லையே, ஒழுங்கு மரியாதை உனக்கு குறை 2 மாசம் தான் டைமு இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் நீ ஏரியாவுக்குள்ள வரவே முடியாதுன்னு இருக்காப்புல ஃபார்மா கம்பெனிக்கு. இப்ப இதையெல்லாம் பார்த்துட்டு தான் ஐயா இனிமேல் ட்ரம்ப் கூட நமக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பு இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இருக்காது. ஆனா இதுக்கப்புறம் போயிட்டு அவர் கூட உட்கார்ந்து கழுவிக்கிட்டு கொழுவிக்கிட்டு இருந்தோம்னா அதை விட அசிங்கம் வேற எதுவுமே இல்லை. அதுக்குத்தான் அவர் என்ன பண்ணிட்டாப்புல, இந்த பக்கம் சைனா விசிட்டுக்கு இது வரைக்கும் ஒரு 7 வருஷம் ஆச்சு போய் சைனாவுக்கு நமக்கு இடையில ஏகப்பட்ட பிரச்சனை. இப்பயும் ராகுல் காந்தியை சொல்றப்ப சிந்தியன் தான் சொன்னாங்க. அதாவது சைனாவோட கலப்பினத்துல வந்த இந்தியன், அவங்களோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவா நம்ம பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து இருக்கிற ஒரு ஆளு அவங்க சொன்னாங்க. இப்ப அதே சைனா கூட கேட்டா ராஜதந்திரம்பாங்க. போயிட்டு அங்க உட்கார்ந்துட்டு பேசுறதுக்கு தயாராயிட்டா ரஷ்ய அதிபர் புடின்னு அவரு இங்க வாரேன்ட்டாப்புல. அதாவது இங்க இந்தியாவுக்கு அவர் கூடிய சீக்கிரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அஜித் தோவல் சொல்லியிருக்காரு அவர் வருவார். ஏன்னா இந்த உறவுகளை பலப்படுத்துறதுக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், ரஷ்யாவுக்கும் நமக்கும் டீலிங்க, நமக்கும் சைனாவுக்கும் டீலிங்க. இதுல உனக்கு அதாவது நாங்க பண்ற இந்த வியாபாரத்துல உன் காசை கொண்டாந்து புழக்கத்துல உள்ள போறதுனால தானே இவ்வளவு பிரச்சனை, அதுல தானே நீ இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்க, உன்னை எப்படி ஒடிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு நோட்டை கொண்டு வரலாமா பிரிக்ஸுக்காக தனியா.
அதையும் வேற பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு ஐயா மோடி ஒத்துக்கிட்டதாக ஒரு தகவல். என்னால இவன் கூட போராட முடியலப்பா, எப்படியாச்சும் என்ன இவங்கிட்ட இருந்து காப்பாத்துங்க, ரொம்ப என்னை அசிங்கப்படுத்துறா. ஏன்னா இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு மற்ற எந்த நாட்டையும் இப்படி வந்து ட்ரம்ப் பேசணும் அப்படியான்னு தெரியல. இந்தியா ஒரு பெரிய வளர்ந்த நாடு, வளர்ந்துகிட்டு இருக்கிற நாடு. உலக நாடுகள்ல ஒரு அதுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்கு, ஒரு பிளேஸ் ஒன்று இருக்கு. நம்ம பொருளாதாரத்திலையும் சரி, இராணுவ தளவாடங்கள்லையும் சரி, உற்பத்தியிலையும் சரி, நிறைய விஷயங்கள் மற்ற நாடுகளுக்கு வளர்ற நாடுகளுக்கு ஈக்குவலா இந்தியாவும் போட்டி போட்டு வந்துகிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா உலக நாடுகளை இந்தியாவை தவிர்த்துட்டு விஷயங்களை அவ்வளவு சீக்கிரம் அவங்க முடிவெடுத்துட முடியாது. தண்ணி அதான் ஒட்டுமொத்தமா அந்த அளவுக்கு ஒரு அங்கீகாரம் இந்தியாவுக்கு எல்லா இடங்கள்லயும் இருக்கு. அப்பேற்பட்ட நாடை ஏதோ ஒரு குட்டி நாடை ஹேண்டில் பண்ற மாதிரி ரொம்ப அசால்ட்டா எட்டி ஓச்சு விளையாண்டுகிட்டு இருக்காப்புல ஐயா ட்ரம்ப். ஆனா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் கூட ஐயா மோடி ட்ரம்ப்பை பத்தி ஒரு வார்த்தை நேரடியா எங்கேயுமே பேச கிடையாது. ஆனா இன்னும் சில பேர் சில விஷயங்கள் சொல்றாங்க. இது அத்தனைக்கும் காரணம் ட்ரம்ப் இவ்வளவு தூரம் பண்றதுக்கான ஐயா மோடியை இறக்கி விடுறதுக்கு தான், ஐயா மோடியோடைய அந்த வேல்யூவை டம்மி பண்றதுக்கு தான். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை. ஒரு ஊசி எடுத்து குத்துனாலே இதோட ஒட்டுமொத்த இமேஜும் உடஞ்சு போயிடும். அதுக்கு இங்க இருக்கிறவங்க சில பேர் உடனே ஓடி வந்துருவாங்க, தெரியும், ராகுல் காந்தி தானே பையன். அவங்க ஆளுகளே நிறைய பேர் அவர் எப்படி இறக்குறதுன்னு தெரியாம அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பார்ப்போம் இது என்ன நடக்க போகுது, இந்தியா அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகுது. இதே இது இதுக்கு மேல வேண்டாம், இதே இது வந்து கண்டினியூ ஆனா கூட அமெரிக்கா கூட இந்தியா பிசினஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். இங்க இருக்கிற அத்தனை பேரும் தகச்சு போய் உட்கார்ந்துருக்கான். ஏற்கனவே அங்க இருக்கிறவங்கள நீ அங்க இருக்காத ஓடிவான்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு வரட்டுறதுக்கு இப்ப ரெடி ஆயிட்டாங்க. கனடாலையும் பார்க்குறோம், அமெரிக்காலையும் பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் இந்தியல் காப்பு. ஆனா இது முழுக்க முழுக்க வந்து அமெரிக்கர்களை காப்பாத்துறதுக்கான நடவடிக்கையா இல்ல இங்க இவர் மேல உள்ள வெறுப்பை ஒட்டுமொத்தமா அந்த பக்கம் திருப்பி இருக்காங்களான்றது தெரியல. ரெண்டு நாட்டுக்கடையில சுமூகமா ஒரு உறவு இருந்தா நல்லா இருக்கும். நல்லா இருந்தா அங்க இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா திருதிருப்புன்னு அங்கேருந்து அத்தனை பேரையும் விரட்டி விட்டா ஐயா இங்க இருக்கிறவங்களே இங்க என்ன பண்றதுன்னு தெரியாம தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. உண்மை. இதுல இன்னும் கொஞ்சம் ஆள் சேர்ந்துட்டா ஐயா காப்பாத்துவார், கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்கும் ஐயா கிட்ட ஒரு பிளான் இருக்கு. அதுக்காகத்தானே சைனா போறதுக்காக ஐயா வந்து ஒரு இதை போட்டுக்கிட்டு இருக்கா, செயினை போட்டுக்கிட்டு இருக்காப்புல. அந்த செயின் ஸ்ட்ராங்கா இருக்கும், கவலைப்படாதீங்க. எல்லாரும் வழக்கம் போல ஐயாவை நம்புங்க. ஐயா நம்மளையெல்லாம் எங்கேயோ கூட்டிட்டு போயிடுவார். நன்றி.